சின்னதா ஒரு பென்சில் உடைஞ்சு போயிருக்கும், இல்லனா ஆசைப்பட்ட பொம்மை காணாம போயிருக்கும். அவ்ளோதான். ஏதோ உலகமே அழிஞ்சு போன மாதிரி உங்க குழந்தை கதறி அழுததை கவனிச்சிருக்கீங்களா? ரெண்டு சாய்ஸ் முன்னாடி இருக்கும். ஆனா எதை எடுக்கிறதுன்னு தெரியாம முடிவெடுக்கிறதுக்கு பதிலா கண்ணீர் விடுவாங்க. பெற்றோரா அந்த நிமிஷம் நமக்கு நிஜமாவே பயமா இருக்கும். ஏன்னா இது வெறும் பசில் கேம் விளையாடுறதோ பரீட்சையில மார்க் வாங்குறதோ இல்ல. நாளைக்கு வாழ்க்கையில திட்டமிட்டது நடக்காதப்போ என் குழந்தை அதை எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்ற பயம் அது. குழந்தைங்க ஏன் அந்த இடத்துல திகைச்சு நிக்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு யோசிக்க தெரியலன்னு அர்த்தம் இல்ல. அந்த சின்ன மனசுக்கு முன்னாடி இருக்கிற சாய்ஸ் மலையளவு பெருசா தெரியுது. குழப்பமும் பயமும் சேரும்போது அவங்க மூளை வேலை செய்ய மறுக்குது. அப்போ நாம செய்ய வேண்டிய முதல் வேலை அந்த பிரச்சனைய சின்னதாக்குறது. ஆயிரம் வழிகள் இல்லாம இதுவா இல்ல அதுவான்னு ரெண்டே வழிய அவங்க கண்ணுக்கு காட்டுங்க. பாதை தெளிவா தெரிஞ்சா அவங்க பதட்டம் குறைஞ்சு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது கொஞ்சம் பொறுமை. அவங்க தடுமாறும் போதெல்லாம் நாமளே ஓடி போய் தூக்கி விட்டா அவங்க நம்மளையே நம்பி இருப்பாங்க. கொஞ்சம் இடைவெளி விடுங்க. அந்த மௌனமான இடைவெளி தான் என்னாலையும் முடியுங்கிற நம்பிக்கைய அவங்களுக்கு விதைக்கும். அவங்க மூளை பாதுகாப்பா யோசிக்க அதுதான் சரியான நேரம். அவங்க எடுக்கிற முடிவுக்கான விளைவை அவங்களே அனுபவிக்கட்டும். அது தண்டனை இல்ல, பாடம். ஓ, இப்படி பண்ணா இதுதான் நடக்குமான்னு அவங்களே தெரிஞ்சுக்கிறதுலதான் உண்மையான வளர்ச்சியே இருக்கு. கூடவே இருங்க, ஆனா முன்னாடி நின்னு வழிகாட்டாதீங்க. நீங்க பக்கத்துல இருக்கிறது அவங்களுக்கு பாதுகாப்பு. நீங்க அமைதியா இருக்கிறது அவங்க மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை. இந்த இரண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த சமநிலை தான் அவங்கள தனித்து நிக்க வைக்கும். பிரச்சனை முடிஞ்ச அப்புறம் நிதானமா பேசுங்க. எது சரியா வந்துச்சு, எது தப்பாச்சுன்னு பேசுற அந்த ஒரு சின்ன உரையாடல் ஒரு சாதாரண முடிவை வாழ்க்கைக்கான பாடமா மாத்திடும். இப்படி வளர்ற பசங்க நாளைக்கு பிரச்சனைய பார்த்து பயப்பட மாட்டாங்க. நிப்பாங்க, யோசிப்பாங்க, வளர்ந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான வழி பதில்கள்ல இல்ல, நாம கொடுக்கிற அமைதியான நம்பிக்கையிலையும் அவங்க எடுக்கிற சொந்த முடிவுகள்லயும் தான் இருக்கு.